வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் குறித்து இந்தியாவுடன் பேசும் தேவை வரவில்லை, விஜித ஹேரத் தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. குரங்குகளை கொலை செய்வதில் தவறில்லை, எஸ் பி திசாநாயக்க சுட்டிக்காட்டு. கடலட்டை பண்ணைகளை மீளாய்வு செய்ய வேண்டும், நாகலிங்கம் வேதநாயகம் கோரிக்கை. ஹோட்டலில் ஏற்பட்ட குழப்பம், துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அதிகாரி. கடன் தர வரிசையில் இலங்கை முன்னேற்றம், பிட்ச் ரேட்டிங் நிறுவனம் சுட்டிக்காட்டு. ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான இலத்திரனியல் பொருட்களுடன் மூவர் கட்டுநாயக்கவில் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை அரசியலமைப்பில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உள்ளடக்கப்பட்டுள்ளதனால் அது குறித்து இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டிய தேவை இருக்கவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயம் குறித்து தெளிவூட்டும் வகையில் அரசு தகவல் திணைக்களத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டின் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. ஆதலால் அது பற்றி இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டிய தேவை இருக்கவில்லை. அரசமைப்பின் பிரகாரம் செயற்பட வேண்டிய கடப்பாடு அரசுக்கு உண்டு. அதன் அடிப்படையில் அடுத்த வருட முற்பகுதியில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்த எதிர்பார்த்துள்ளோம். ஏற்கனவே கோரப்பட்ட வேட்பு மனுக்கள் அல்லாமல் புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்பது தொடர்பில் நாடாளுமன்ற அனுமதி பெற வேண்டும். எதிர்வரும் ஜனவரி மாதம் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். மேலும் மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படும். எல்லை நிர்ணயத்தில் ஏற்பட்டுள்ள சட்ட ரீதியிலான சிக்கல்களை நிவர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. அது தொடர்பான சட்டத்தை நாடாளுமன்றத்தின் அனுமதியுடன் மீள்திருத்தம் செய்ய வேண்டியுள்ளது. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் இந்தியாவுடனான கூட்டு அறிக்கையில் தகவல் வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் அவ்வாறு கலந்துரையாடுவதற்கான தேவை கிடையாது. அரசு என்ற வகையில் அரசமைப்பின் பிரகாரம் நாம் செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது இருபத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அரிசியை தற்போது பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மேலும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையின் தேவையை கருத்தில் கொண்டு அரிசி இறக்குமதி கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டுள்ள காலப்பகுதியை நீடிப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், உள்நாட்டு விவசாயிகளுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாதவாறு அரிசி இறக்குமதி மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த செயற்பாடு சில கட்டுப்பாடுகளுடனே இடம்பெறுகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
குரங்குகளை கொலை செய்வதில் எந்த தவறும் இல்லை என்று முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
குரங்குகள் உள்ளிட்ட கூடுதலாக காணப்படும் விலங்குகளை கொலை செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விலங்குகளை கொலை செய்வது குறித்து சிலர் கருத்து வெளியிட்டு வரும் போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ள தேவையில்லை. நாடு முழுவதிலும் ஆண்டுதோறும் தெருநாய்கள் கொல்லப்படுவதாக தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தவின் கருத்துடன் பூரணமாக இணங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் காட்டு யானைகள் தொடர்பில் வேறுவிதமான அணுகுமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இலங்கையில் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையில் யானைகள் இருப்பதாகவும் யானைகளுக்கான தடுப்பு வேலிகளை பலப்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சூழலியலாளர்களின் கருத்துக்களை மட்டும் கேட்டால் இந்த நாட்டில் விவசாயத்தை மேற்கொள்ளவோ அல்லது பொதுமக்களை பாதுகாக்கவோ முடியாது போகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாண கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை கடற்றொழில் அமைச்சருக்கு பரிந்துரைக்க உள்ளதாக மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
வடமாகாண கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று ஆளுநர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்து வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் வடமாகாணத்தின் பிரதான பொருளாதார வளமாக விவசாயம் மற்றும் மீன்பிடி என்பன இருப்பதாகவும் அந்த தொழிலை முன்னெடுப்பவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடத்தொழில் சமூகங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் தாம் அறிந்துள்ளதாகவும் அவை தொடர்பான பரிந்துரைகள் கடத்தொழில் அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். அதே நேரம் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் கடல் அட்டை பண்ணைகள் காரணமாக ஏற்படும் கடல் வள பாதிப்பு மற்றும் ஏனைய தொழிலை முன்னெடுக்கும் கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை வழங்கப்பட்ட அனுமதிகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள பண்ணைகளை மீளாய்வு செய்வது மற்றும் ஒழுங்குபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பரிந்துரையும் இதன்போது முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
களுத்துறை சுற்றுலா ஹோட்டலில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் வெளிநபர்கள் கொண்ட குழுவுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை கட்டுப்படுத்த ஹோட்டலின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
களுத்துறை கட்டுக்குருந்தவில் உள்ள சுற்றுலா ஹோட்டலுக்குள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலா ஹோட்டலுக்கு முன்பாக உள்ள கடற்கரையில் இளைஞர்கள் குழு ஒன்று மது அருந்தி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதுடன் விடுதியின் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் மோதலை ஏற்படுத்த முயற்சித்துள்ளனர். பாதுகாவலர் ஒருவர் தாக்கப்பட்டதாகவும் அதை கட்டுப்படுத்த சம்பவ இடத்தில் தங்கியிருந்த ஹோட்டலின் உயர் நிர்வாக அதிகாரி பதிவு செய்யப்பட்ட மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் குறித்த சம்பவத்தில் அங்கிருந்து இளைஞர்கள் தப்பியோடிவிட்டனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கடன் தரப்படுத்தலில் சாதகமான போக்கு காணப்படுவதாக ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக குறித்த நிறுவனம் இலங்கையில் கடன் மதிப்பீடுகளை மேம்படுத்துவதாக அறிவித்துள்ளது. அதன்படி நீண்டகால வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கான மதிப்பீடு சி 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 எதிர்மறையிலிருந்து சி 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 நேர்மறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது.
தெற்கு அதிவேக வீதியின் பத்தேகம நுழைவு பகுதிக்கு அருகில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
வேன் ஒன்றும் பாரவூர்தி ஒன்றும் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இன்று காலை காலி நோக்கி பயணித்த வேன் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் காலி கோட்டை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடையவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்தில் காயமடைந்தவர் காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இலத்திரனியல் தொடர்பாடல் சாதனங்களை இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு வந்த மூன்று பயணிகள் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டனர்.
அவர்களில் முதல் இரண்டு பயணிகளும் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் துபாயிலிருந்து எஃப் செட் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய வர்த்தகர்கள் இருவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் கொழும்பில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு வயதுடைய மற்றும் ஒரு வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜூஎல் இருநூற்றி இருபத்தி ஆறில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது முன்னூற்றி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள், கையடக்க தொலைபேசி பாகங்கள், பன்னிரண்டு மடிக்கணினிகள், இரண்டு மேக் புத்தகங்கள், நான்கு ஐபேட்கள், இருபது ஸ்மார்ட் கைகடிகாரங்கள், ஐந்து ரவுட்டர்கள், முப்பது இயர்பட்கள் என்பன சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மூவரையும் கைது செய்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் வண்ணாத்திவில்லு இரணவில்லு பகுதியில் காட்டு யானை ஒன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளது.
யானை ஒன்று உயிரிழந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் வண்ணாத்திவில்லு வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து குறித்த வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் குறித்த பகுதிக்கு சென்று உயிரிழந்த யானையை பார்வையிட்டனர். குறித்த யானை கைவிடப்பட்ட விவசாய கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இதன்போது தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்த யானை முப்பது வயது என மதிக்கப்பட்டுள்ளதாகவும் எட்டு அடி உயரம் கொண்டு காணப்படுவதாகவும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழந்த யானைக்கு மிருக வைத்தியரினால் உடற்கூற்று பரிசோதனை முன்னெடுக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.
பண்டிகை காலத்தினை முன்னிட்டு மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது.
இதன்படி ஒரு கிலோகிராம் கெலவல்ல மீனின் சில்லறை விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தலபத்து மீன் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பலகா மீன் ஆயிரத்து நூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் பாறை மீன் ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சாலை மீன் ஐநூற்றி அறுபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் மத்தி ஆயிரத்து இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் லின்னா தொள்ளாயிரத்து எண்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை பேலியகொடை மத்திய மீன் சந்தையின் மொத்த விலையும் அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் கெலவல்ல ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தலபத் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பாறை மீன் ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் லின்னா நானூற்றி ஐம்பது ரூபாவாகவும், சாலை மீன் ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
ஜெர்மனி மாக்டேபர்க் நகரில் கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதியதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
காயமடைந்தவர்களில் பதினைந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காரை செலுத்தி சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் சவுதி அரேபிய பிரஜை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்றவர் எனவும் அவர் ஐம்பது வயதுடைய வைத்தியர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.